அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெஸ்ட் நம்பர் 21 எட்டாம் வகுப்பு பொதுத்தமிழ்லேருந்து இயல் 3 வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முதல் வினா, உமர் கயாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் யார்? உமர் கயாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் யார்? ஆன்சர் தேசிக விநாயகனார் தான் மொழிபெயர்ப்பு நூலை படைச்சிருக்காரு. மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்காற்றியவர் யார்? கீழே கொடுத்துருக்க ஆப்ஷனில் மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்காற்றியவர் யார்? ஆன்சர் சுஜாதா அவர்கள். அடுத்த வினா, பிறவி துன்பங்களை தீர்க்கும் மருந்துகள் எது? பிறவி துன்பங்களை தீர்க்கும் மருந்துகள் எது? ஆன்சர் நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். ஸோ இது எல்லாமே பிறவி துன்பங்களை நீக்கும். அடுத்த வினா, சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் என்ற பாடலை பாடியவர் யார்? சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் அப்படின்னு தொடங்குற பாடலை பாடினது யாரு? ஆன்சர் தேசிக விநாயகனார். அடுத்த வினா, பொறுத்துக. ஓகேங்களா? தெளிவு. ஆன்சர் என்ன? நற்காட்சி. ஓகேங்களா? தெளிவாக பார்க்கறது நல்ல காட்சியை நீங்கள் பார்ப்பீங்க. பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு, பேர்தற்குன்னா அகற்றுவதற்கு. ஓர்தல் நல்லறிவு. கூற்றவா பிரிவுகளாக, கூற்றவானா பிரிவுகளாக. ஓகேங்களா? அடுத்த வினா, செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டுவது என்னன்னு கேட்குறாங்க. செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டுறது என்ன? ஆன்சர் குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம். அடுத்த வினா, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல என்ற உவமை தொடருக்கேற்ற பொருள் என்ன? கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, இந்த உவமை தொடருக்கான பொருள் என்ன? ஆன்சர் எதிர்பாராத நிகழ்வு. அடுத்த வினா, நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துவது எது? நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துவது எது? ஆன்சர் சிறுமூளை. அடுத்த வினா, நீலகேசி நூலின் ஆசிரியர் யார்? நீலகேசி நூலோட ஆசிரியர் யார்? எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், யாரும் இல்லை, அதை கண்டுபிடிக்க முடியல அவரோட பெயரை. ஓகேங்களா?
கவிமணி என போற்றப்படுபவர் யார்? கவிமணி என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் என்ன? தேசிக விநாயகனார். அடுத்த வினா, சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் ரங்கராஜன் அப்படிங்கிறது தான் சுஜாதாவோட இயற்பெயர். அடுத்த வினா பாருங்க, முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் டேஷ் எனப்படும். முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் என்னவா சொல்லப்படுது? ஆன்சர் எச்சம் அப்படின்னு சொல்லப்படும். அடுத்த வினா பொறுத்துக, இலக்கண குறிப்பு. ஓகேங்களா? நடந்து வினையெச்சம், ஊ வருது இல்லை அதனால். பேசிய பெயரெச்சம். எடுத்தனன் உண்டான் முற்றெச்சம், முடிஞ்சு போச்சு அதனால். பெரிய குறிப்பு பெயரெச்சம். ஏன்னா ஒரு விஷயத்தை அது குறிக்குது, பெருசு சிறுசு அப்படின்னு குறிக்குது, அதனால் ஒரு பண்பை. அடுத்தது, தீர்வனவும் தீரா திறந்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் ஓமசமத்தின் அப்படிங்கிற பாடல் வழி இடம்பெற்றுள்ள நூல் எது? தீர்வனவும் தீரா திறந்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் அப்படிங்கிற பாடல் வரி இடம்பெற்றிருக்கிற ஒரு நூல் எது? ஆன்சர் நீலகேசிதான். அடுத்த வினா, நித்தம் நித்தம் என்ற சொல்லின் பொருள் என்ன? நித்தம் நித்தம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் நாள்தோறும் அப்படிங்கிறது தான். அடுத்த வினா, சுஜாதா நூல்களை தேர்ந்தெடுக்காதீர். அதாவது கீழே கொடுத்துருக்கிறதுல சுஜாதா நூல் எது அப்படிங்கிற மாதிரி தான், நூல்களை தேர்ந்தெடுக்காதீருங்கிறாங்க. அப்படின்னா சுவரும் சுண்ணாம்பும் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? மற்றபடி என் இனிய இந்திரா, மீண்டும் ஜூனோ, தூண்டிற் கதைகள்லாம் அவருடைய நூல்னு அர்த்தம். ஓகேவா? ஹெர்ப்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்ய. ஹெர்ப்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்யணும். ஆன்சர் என்ன? மூலிகை, ஹெர்பல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான். அடுத்ததும் பொறுத்துக்க அந்த உவமை தொடர் தான். ஓகேவா? காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல, இதற்கான பொருள் என்ன? காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல, இதற்கான பொருள் என்ன? ஆன்சர் பாருங்க, தற்செயலான ஒரு நிகழ்வு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதில் மனதில் பதிதலை சொல்லுவாங்க. புழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா அது ஒரு பயனற்ற செயல் தான், அதனால் எந்த பயனும் இல்லை. அடுத்த வினா, கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் எது? கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் எது? ஆன்சர் என்ன? பார்த்த. ஆ வந்தாலே பெயரெச்சம். ஓகேங்களா? பார்த்த. உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று எது? உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களில் ஒன்று கீழே கொடுத்துருக்காங்க, அது என்ன? ஆன்சர் இரத்த கொதிப்பு. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் எத்தனை? நீலகேசி கூறும் நோயின் வகைகள் என்ன அப்படிங்கிறாங்க. ஆன்சர் என்ன? 3 வகைகள் இருக்கு.
தேசிக விநாயகனார் இயற்றிய வருமுன் காப்போம் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தேசிக விநாயகர் இயற்றிய வருமுன் காப்போம் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? மலரும் மாலையும் அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த வினா, சரியான கூற்றை தேர்வு செய்யங்கிறாங்க. வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சங்கிறாங்க. ஒரு வினைமுற்று எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். குறிப்பு வினையெச்சம் காலத்தை வெளிப்படையாக காட்டாது, பண்பை குறிப்பிட்டு காட்டும். பெயரெச்சம் 3 காலத்திலும் வருங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான், அனைத்தும் சரிதான். அடுத்த வினா, சரியானவற்றில் தவறானதை தேர்ந்தெடுங்கிறாங்க. அப்போ இதில் கொடுத்துருக்கிறதெல்லாம் சரி மாறி அதில் தப்பானதை மட்டும் நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஆன்சர் பாருங்கள். 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர் ராதாகிருஷ்ணன். சுஜாதா சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல், புனைவு கதைகள், திரைப்பட கதை வசனம் என பல துறைகளில் பணியாற்றியிருக்காங்க. நீலகேசி சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குதுங்கிறாங்க. தர்க்க நூலான நீலகேசி கடல் வாழ்த்துடன் சேர்த்து 10 சர்க்கங்களை கொண்டு இருக்குங்கிறாங்க. இதில் சரியானவற்றில் தவறானதை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா ஆப்ஷன் சி தாங்க. ஓகேங்களா? 1 4 தான். ஓகேவா? 1 4 தான். ஸோ இதோட இந்த இயல் வந்து முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. எத்தனை கொஷின்ஸ்க்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க, இல்லை எத்தனை கொஷின் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லி விடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.